ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆண்மை, ஆண்களுக்கு ஆண்மைன்னு ஒரு விஷயம் இருக்கா இல்லையா அப்படின்னு அவங்களுக்கே சந்தேகம் வரும்போதும், இல்லை அவங்களுடைய மனைவிகளுக்கு கல்யாணம் ஆன புதுசுல நல்லா இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் மனைவிகள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் ஆலோசனையில, என்னுடைய கணவருக்கு இப்ப இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவருக்கு ஆண்மையே வந்து குறைஞ்சு போச்சுதா, இல்லை எதனா அதுல பிரச்சனை இருக்கான்றதை என்னால புரிஞ்சுக்க முடியல, குழந்தையெல்லாம் கூட இப்ப பிறந்துருச்சு, ஆனா இப்ப வந்து என் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்காரு, இதுக்கு நான் என்ன செய்யறது அப்படின்றதெல்லாம் ஒரு கணவன் மனைவிக்குள்ள இப்போ உள்ள காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு புது புது பிரச்சனைகளா இருக்கு. ஸோ இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடிப்படையில சோசியல் மீடியா ஒரு காரணம்னு சொல்லலாம். அதுல வரக்கூடிய விதவிதமான போன் வீடியோஸ் ஒரு காரணம் சொல்லலாம். அதாவது செக்ஷுவல் சம்பந்தப்பட்ட நடைமுறைக்கு ஒத்து வராத பல செக்ஷுவல் சார்ந்த வீடியோக்களை பார்க்கும் பொழுதும், அது மூலமா மாஸ்டர்பேட் பண்ணி தன்னை சுயமா இன்பப்படுத்திக்கும் போதும், ஆண்களுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையில மனைவி கூட சேரக்கூடிய, இயற்கையா சேரக்கூடிய விஷயத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாம போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்ப இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அதாவது என் ஹஸ்பண்ட் நல்லா கல்யாணம் ஆன புதுசுல நல்லா இன்ட்ரெஸ்டா இருந்தாரு, இப்ப திடீர்னு என்னன்னா அதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டேன்றாரு, வேற யாரு கூடவாவது அவருக்கு தொடர்பு இருக்குமான்றது தெரியல அப்படின்னு மனைவிகள் ஆலோசனையில வந்து புலம்புறீங்க. பட் ஆனா இங்க இந்த ஒரு விஷயமும் இங்க காரணமா இருக்கு. அதாவது சோசியல் மீடியால நிறைய போன் வீடியோஸ் பார்த்து பார்க்கறத ஒரு பழக்கமாகவும், அது மூலமா கைப்பழக்கம் செய்வதும் ஒரு பழக்கமா வச்சுட்டு இருக்கிறதுனால, இயற்கையா ஒரு பொண்ணுகிட்ட செக்ஸ் பண்ணணும் அப்படின்னு வரும் பொழுது அவங்களுக்கு இயற்கையா அவங்களுடைய மைண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா எரெக்ட் ஆக மாட்டேங்குது. அதாவது ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துகிறதுக்கான விஷயங்கள் அவங்களுக்குள்ள நடக்க மாட்டேங்குது. ஒரு பெண்ணை பார்த்து உணர்ச்சிகள் உருவாகிறதுக்கும் அந்த ஆணுக்கு இயல்பா உருவாக மாட்டேங்குது. ஏன்னா வீடியோஸ் பார்த்து பார்த்து பழகி அதை கூடயே செக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணிக்கிட்டதுனால, அதை தாண்டி இன்னைக்கு செக்ஷுவல் சேட்டிங் இருக்கு, வீடியோ சேட்டிங் இருக்கு, அண்ட் வந்து டெக்ஸ்ட்ல சேட்டிங் பண்ணி செக்ஸ் சேட் பண்ணி தன்னை திருப்திப்படுத்திக்கிறாங்க. ஸோ இதே மாதிரியான எக்ஸ்டர்னல் எக்ஸட்ரா எக்ஸட்ரா தேவையில்லாத புது புது ஃபேண்டசி, செக்ஷுவல்ல இருக்கக்கூடிய புதுசு புதுசான ஃபேண்டசினால என்ன பண்றாங்கன்னா புது புது பழக்கத்தை கத்துக்கிறாங்க. ஸோ